கன்னிலக்னம் கன்னிராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான மென்மையான கிரகமான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். தனாதிபதியாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் அதீதமான பணவரவுகளையும் தனவரவுகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை நீக்குகிறார். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த வேலை இல்லை என்ற நிலை இனி இல்லை. உங்களுடைய துளி அளவான முயற்சியிலேயே நல்ல வேலைவாய்ப்பு உங்களுடைய மனதிற்கு பிடித்த நீங்கள் எதிர்பார்த்த நிறுவனங்களில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நிரந்தர வேலைவாய்ப்பு நிரந்தர வருமானங்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக அமைகிறது. உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு ஊதிய உயர்வு உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்னும் சொல்லப்போனால் தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் வியாபாரம் தொழில் ரீதியான பணிகளில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைய உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டுக்கள் நிறைய உண்டு. உங்களுடைய சொந்த ஊரில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணிகளை அற்புதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய வியாபாரம் தொழில் ஆரம்பித்தல் புதிய முதலீடுகள் செய்தல் போன்றவற்றில் முன்னேற்றங்கள் உண்டு. கை நழுவி சென்ற பல வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் சிறப்பாக தக்கவைத்துக் கொள்ள முடியும். அரசாங்கத்தின் சலுகைகள் அபரிவிதமாக உங்களுக்கு உண்டு. வங்கி போன்ற நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக தக்கதருணத்தில் கை கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் நிறைய கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை மேம்படுத்த முடியும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் அற்புதமான நிறைய பெற முடியும். கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரன் ஆயக்கலைகள் அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சுக்கிரன் இந்த தருணத்தில் கலைத்துறையில் உங்களுடைய திறமைகளை மேம்படுத்திக் கொடுக்கிறார். நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் அள்ளிக் கொடுப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை கலைத்துறையில் அற்புதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அமோகமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொடுக்கிறார். அனுகூலமான முன்னேற்ற யோகங்களையும் அமோகமான வளர்ச்சிகளையும் அடுக்கடுக்காக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கலைத்துறையில் அருமையாக கிடைக்கிறது. வருமானங்கள் பலமடங்கு உயரும். கலைத்துறைக்கு யோகபலன்கள் நிறைந்த காலகட்டம் என்று கருதக்கூடிய விதத்தில் கலைத்துறைக்கு நாயகரான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உங்களுக்கு உறுதி செய்கிறார்.
அரசியலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஆதாயங்களையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வி ரீதியான பணிகளில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. மாணவ மாணவிகளின் ஒழுக்கம் ரீதியான விஷயங்களிலும் நல்லபல அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய் குருவின் பார்வையோடு குரு மங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அதைவிட அதிக அளவிலான யோக பலன்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயும் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு புதிய விளைநிலங்கள் நவீன உபகரணங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. வயல் ரீதியான பணிகளை நன்கு திட்டமிட்டு முன்கூட்டியே கணித்து அலசி ஆராய்ந்து பார்த்து அற்புதமாக செயல்படுவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் சந்திக்கக்கூடிய நேரமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு அமைகிறது. ஆசைப்பட்டதை ஆசைப்பட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்கள் பலமாக கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் இந்த தருணத்தில் நிறைய கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களை ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் பிரபல உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதனோடு இணைகிறார். அதுமட்டுமில்லாமல் ராஜகிரகமான சூரியனுடனும் சுக்கிரன் சேர்க்கை பெறுகிறார். அதுமட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் வக்கரநிலையிலிருந்து ஆட்சிபலம் பெறுவதால் நீச்சபங்க ராஜயோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மட்டுமில்லாமல் அடுத்து வரக்கூடிய ஒரு சில மாதங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக நீங்கள் எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. சுக்கிரனை பொறுத்தமட்டில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இதுவரையில் சுக்கிரன் நீச்ச நிலை மற்றும் வக்ரகதியிலிருந்து தற்போது ஆட்சிபலம் பெறுவதால் நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் இடத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று அமர்ந்து கொண்டு இந்த தருணத்தில் அருமையாக அற்புதமாக பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசியாதிபதியான புதன் மற்றும் சூரியனோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று இந்த முக்கூட்டு கிரகநிலைகள் உங்களுடைய இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமல்லாமல் அஷ்டமஸ்தானத்தை பார்வையிட்டு அஷ்டமஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார்கள். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அலைச்சல்கள் வீண்பழிகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் உடல் நல ஆரோக்கிய குறைபாடுகள் என அனைத்தும் முழுமையாக உங்களை விட்டு விலகும்.
இன்னும் சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக லாட்டரி யோகம் போன்ற பலயோகங்களால் பணவரவுகள் நிறைய உண்டு. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் ஆடம்பரமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலைகள் என அனைத்தையும் மிகப்பெரிய அளவில் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பலமடங்கு அதிக அளவிலான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் இனிமையும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண தனரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அனுக்கிரகங்கள் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உச்சநிலைக்கு கொண்டு செல்லுகிறது. இந்த காலகட்டத்தில் முக்கூட்டு கிரகங்களான சுக்கிரன் புதன் சூரியன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் பலவிதங்களான பாதிப்புகள் இழப்புகள் முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் ரீதியான காரியங்களை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த தருணத்தில் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுக்கிரன் அபரிவிதமான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பலவிதங்களான சுபநிகழ்வுகளில் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் எளிதில் வெற்றி காண முடியும். இல்லத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாம் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை பலப்படும். நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. சுக்கிரனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் சொந்த வீடு வாங்கி அல்லது கட்டி குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் மட்டுமில்லாமல் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணவிரயங்கள் அனைத்தும் குறைந்து மறையும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பணவிரயங்களை சுப செலவுகளை மேற்கொள்வதற்கும் முதலீடுகளை செய்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கும் அருமையான தருணமாக அமைந்துள்ளது.
உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களை மேற்கொண்டாலும் காரிய வெற்றிகள் என்பது அதீதமாக நிச்சயமாகவே கிடைக்கும். இரண்டாம் இடமான சுக்கிரனுக்கு பலமான இடமான தனஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த குடும்ப ரீதியான வருமான போதாக்குறை உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைக்க முடியும். புதிய கடன்களை வாங்காத விதத்தில் பல விதங்களான பணிகளை சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடித்து பணவரவுகளை அபரிவிதமாக பெற முடியும். நண்பர்கள் உறவினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் போன்றவர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் நீங்கி அதீதமான ஒற்றுமை பிறக்கக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமைகிறது. இல்லத்திற்கு தேவையான நிதிரீதியான விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள் ஏற்படும். பல மாதங்களாக உங்களுடைய மனதையும் உடலையும் பாதித்து கொண்டிருந்த ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே தீரும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் பரிபூரணமான சுகம் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மனநிறைவும் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் காரிய வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். பிரிவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஒற்றுமை பிறந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ முடியும். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள்ளேயே நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெறுகிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகவும் பலமாக குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சிபலம் பெறுவதால் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெறுவதால் உங்களுக்கு பணவரவுகள் ராஜயோகத்தின் மூலமாக அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதிக அளவிலான நல்லபல நன்மைகளும் முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் அதீதமாக கன்னிராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக அபரிவிதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு தீபங்களை ஏற்றி அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.